நாம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய கலோரிஸை நம்ம உடம்பு என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணக்கூடிய முக்கியமான ஹார்மோன் இன்சுலின். இன்சுலின் ஒரு கேட் கீப்பர் மாதிரி வேலை செய்யும். அதோட முக்கியமான வேலை பிளட்ல இருக்கக்கூடிய குளுக்கோஸை மசில் செல்லுக்குள்ளேயும் லிவர் செல்லுக்குள்ளேயும் அனுப்புறது. அண்ட் எக்ஸஸாக இருக்கக்கூடிய குளுக்கோஸை ஃபேட் செல்லுக்குள்ளே அனுப்பும். குளுக்கோஸ் மசில் செல்லுக்குள்ளேயும் லிவர் செல்லுக்குள்ளேயும் போன உடனே கிளைகோஜனாக சேவ் ஆகும், இல்லைன்னா எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கும்போது நீங்கள் நல்லா லீனாக, எனர்ஜெட்டிக்காக, மெட்டபாலிக்கலி ஆக்டிவாக இருப்பீங்க. எப்போ இன்சுலின் இம்பேலன்ஸ் அல்லது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படும்னா, உங்களுடைய மசில் செல், லிவர் செல்ஸ் வந்து இன்சுலினுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணாத போது நடக்கும். அப்போது குளுக்கோஸ் மசில் செல்லுக்குள்ளேயும் லிவர் செல்லுக்குள்ளேயும் போகாமல் ஸ்ட்ரைட்டாக ஃபேட் செல்லுக்குள்ளே போகும். விளைவு என்ன நடக்கும்? ஃபேட் அதிகமாகும், உங்களுடைய எனர்ஜி குறையும், கிரேவிங்ஸ் அதிகமாகும். ஸோ ஃபேட் ஸ்டோரேஜுக்கு இன்சுலின் ஹார்மோன் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த மாதிரி சயின்ஸ் பேஸ்டு கண்டென்ட்டுக்கு Muscle Chem Gym and Fitness-ஐ follow பண்ணுங்க. உங்களுடைய வெயிட் லாஸ் ஜர்னிக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.